நாம் தமிழர் கட்சியில முக்கியமான ஒரு பத்து பேர் அப்படின்னு சொன்னா அந்த பத்து பேர்த்துல ஐந்து இடத்துக்குள்ள வரக்கூடியவங்க தான் காளியம்மாள். இந்த காளியம்மாள் வந்து கடந்த முறை மட்டுமில்ல, இரண்டு மூன்று முறை வந்து அவங்க வேட்பாளராக இருந்து தோல்வியை தழுவிருக்காங்க. அவங்க இன்னைக்கு அதிமுகவில் இணைய போறாங்க அப்படிங்கிற ஒரு பக்கம் பேச்சு அடிபடுது. இன்னொரு பக்கம் இல்லைங்க, அவங்க தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் பேசிக்கிருக்காங்க. ஏன் இவங்க நாம் தமிழர் கட்சியை விட்டு இவ்வளவு முக்கியமானவங்க வெளியேறாங்க அப்படின்னு பார்த்தா, சமீபத்துல சீமானுடைய ஆடியோக்கள் சொல்லி ஆடியோக்கள் வெளியிட்டாங்க. அந்த ஆடியோக்கள் வெளியிடும் போது அந்த ஆடியோவில் காளியம்மாளை பத்தி சீமான் பேசியிருந்தார். நம்ம கட்சியில காளியம்மாள் அப்படிங்கிற ஒரு பிசுறு இருக்கு, அந்த பிசுறு தட்டிட்டா போதும் கட்சி சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அந்த பேச்சு வந்து ஏஐ தொழில்நுட்பத்து மூலம் உருவாக்கப்பட்டது, இது வந்து சீமானுடைய பேச்சே கிடையாது அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சொல்லிக்கிட்டு இருந்தாலும் திடீர்னு சீமான் ஒரு மேடையில நான் பேசுறது என்னுடைய குரல் தான், அது வந்து நான் காளியம்மாள் பத்தி பேசினேன், நாங்க உசுருண்டுவோம் பிசுருண்டுவோம், அதை பத்திலாம் நீங்க பேசக்கூடாது, நீங்க அப்படி உண்மையா காளியம்மாவுக்கு இருக்கிற ஆளா இருந்தா அவங்க தொகுதியில ஜெயிக்க விட்டுருக்க வேண்டியதானு சொல்லி பல விஷயங்கள் பேசியிருந்தாங்க. இதுக்கு அப்புறம் வந்து காளியம்மாள் வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து மேடைகள்லையும் அவங்களுடைய பொதுக்கூட்டங்கள்லையும் வந்து கலந்து கொள்வதை தவிர்த்து கொண்டே வந்தார். பல நிகழ்ச்சி வந்து காளியம்மாள் இல்லை, காளியம்மாள் இல்லைன்னும் போது எல்லோருக்கும் வந்து அவங்களுக்கு கோபம் இருக்கு சீமான் மீது, சீமான் வந்து பிசுறு அப்படின்னு சொன்னதுனால அவங்க கோவப்பட்டு இந்த கட்சிக்குள்ள நுழையல அப்படின்ட்டு பல பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு சாரார் வந்து அதிமுக பக்கம் சாயதுக்கான பேச்சுவார்த்தை நடத்தப்படுது, அவங்க வந்து அதிமுக கட்சிக்குள்ள இழுக்கிறதுக்கான ஒரு மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதே சமயத்துல அவங்க தமிழக வெற்றி கழகம் விஜய் முன்னிலையில சமயத்துல மாநாடு நடக்கும் போது அந்த மாநாட்டுல இணைய போறாங்க அப்படிங்கிற ஒரு பக்கமும் பேச்சுவார்த்தை நடந்துருந்துச்சு. இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி தஞ்சாவூர்ல சீமான் தலைமையில ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்துல திடீர்னு வந்து காளியம்மாள் வந்து கலந்து கொண்டாங்க. கலந்து கொண்டோம்னா எல்லோருக்கும் ஒரு வியப்பு, என்னடா கட்சி மாதிரி போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு திடீர்னு வந்து தஞ்சாவூர் கூட்டத்துல வந்து கலந்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் எதிர்பார்ப்போட பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வந்து கலந்தாய்வு கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சி சார்பாக நடந்துச்சு. அந்த கலந்தாய்வு கூட்டத்திலையும் அவங்க வந்து கலந்து கொண்டாங்க. அப்ப கட்சிக்காரங்களுக்கே ஒரு நம்பிக்கை வந்துச்சு, காளியம்மாள் நம்ம கட்சி விட்டு போகல, நம்ம கட்சியில தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இருந்த உடனே காளியம்மாள்கிட்ட கேட்கப்பட்டது, காளியம்மாள்கிட்ட போய் நீங்க கட்சி மாறுவதாக பல ஊடகங்கள்ல பேசுறாங்க அப்படின்ட்டு சொல்லும் போது இந்த வதந்தி திமுகவால் பரப்பப்பட்டது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. கட்சி மாறுவது வந்து ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சி மாறணும்னு வச்சுங்க, அப்படி பணம் நிறையா கிடைக்குங்க, கார் கொடுப்பாங்க, பதவி கொடுப்பாங்க, இப்படி நிறையா அனுபவிக்கலாம். ஆனால் எனக்கு அது அவசியம் கிடையாது. நான் வந்து இன விடுதலைக்காக போராடுற நாம் தமிழர் கட்சியில் இருக்கவே நான் விரும்புகிறேன். அதனால நான் கட்சி மாறுவதற்கான துளியளவும் எண்ணத்துல கிடையாதுங்க அப்படிங்கிறாரு. அப்ப ஏன் அவங்க சமீப காலமாக பொதுக்கூட்டங்களில் கலந்து கொள்ளவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து யாரும் எழுப்பல. இவங்க சொன்ன உடனே நான் வந்து இன விடுதலைக்காக போராடுற தமிழ் தமிழர் கட்சியில் இருக்கேன், அடுத்த கட்சிக்கு நான் போக மாட்டேன், எனக்கு பணம் பதவி முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வாரத்தில் முடிச்சிட்டாங்க. இங்க காளியம்மாள் சமரசம் செய்யப்பட்டாரா? ஏன்னா விஐபிகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு நாம் தமிழர்ல. அந்த அஞ்சு லிஸ்ட்ல ஒரு முக்கியமானவர் தான் காளியம்மாள். இப்ப காளியம்மாளே வந்து மாற்று கட்சிக்கு போனால் இன்னைக்கு வந்து நாம் தமிழர்கள் உள்ள பல பிரச்சனைகள் வரும். அதனால வந்து இவர்கிட்ட ஏதோ பேச்சுவார்த்தை நடத்தி அங்க சமரசம் செய்யப்பட்டது அப்படிங்கிறது மட்டும் உறுதியா தெரியுது. இருந்தாலும் இன்னைக்கு வந்து நான் நான் நாம் தமிழர் கட்சியில தான் பயணிக்க போறேன்னு சொல்லி காளியம்மாள் வந்து சீமானுடன் இருக்கலாம். இருந்தாலும் ஒவ்வொரு மேடையில வந்து காளியம்மாளுக்கு மனதில் ஏதோ ஒரு மூலையில உறுத்தி கொண்டே இருக்கும், பிசிறு அப்படின்னு சொல்லிட்டாங்களே, நம்மளை கட்சியிலிருந்து தட்டிட்டா கட்சி வளரும்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி ஏதோ ஒரு மூலையில் அவங்களுடைய இதயத்தில் அது ஊசி போல குத்தி கொண்டே இருக்கும். அதே மாதிரி தான் சீமானுக்கும் சீமானுக்கும் காளியம்மாளை பார்க்கும்போது, ஓ இந்த பொண்ணை வந்து நம்ம பிசிறுன்னு சொல்லிட்டோமே, கட்சி விட்டு த தட்டிடுவோம்னு நினை சொல்லணும், இந்த உண்மை வந்து உலகத்துக்கே தெரிஞ்சிச்சு, இவங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு உணர்வு ஏதோ ஒரு மூலையில் குத்தி கொண்டே இருக்கும். அப்ப இப்படி ஒரு உணர்வுடன் அவங்க வந்து தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில பயணிக்க முடியுமா, இல்லை இதோட பயணிச்சிருவாங்களா அப்படிங்கிற பல கேள்விகள் எழுதுங்க. இது வந்து காலம்தான் விடை சொல்ல வேண்டும்.